நாளைய தமிழ்நாட்டை வடிவமைக்க வலு சேர்க்கும் வீரர்களாய் கழகத்தின் இளம் தலைமுறையாக உருவாக இருக்கும் விளையாட்டு வீரர்களை உருவாக்கும் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியின் அதிகாரப்பூர்வ லட்சினியை மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தன் பொற்கரங்களால் எல்லோரது எழுச்சி மிகு கரகோஷங்களுக்கு இடையிலே இப்போ
இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியின் வெற்றி அணியை வெளியிட்டுள்ளோம். இதன் மூலமாக கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கின்ற இளைஞர்கள் இந்த இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியிலே தங்களை இணைத்துக் கொண்டு அந்தந்த பகுதியிலே சிறந்த விளையாட்டு வீரர்களாக விளங்க இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைய தினம் கழகத்தின் சார்பாக நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். இன்றைக்கு விளையாட்டு என்பது நல்ல உடல் ஆரோக்கியத்தை உருவாக்குவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் உடல் வலிமையை உருவாக்குவதற்கும் இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைக்கு கழகத்தின் சார்பாக இன்றைக்கு நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். விளையாட்டு வீரர்கள் அணியில் இடம்பெறுகின்றவர்கள் மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு ஒரு உணர்வோடு இணைந்து விளையாட்டுகளை விளையாடுகின்ற பொழுது மத நல்லிணக்கம் ஏற்படும். ஆகவே இப்படிப்பட்ட அற்புதமான அணியை கழகத்தின் சார்பாக இன்றைக்கு வெளியிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம் என்பதை தெரிவிக்கின்றோம். அதே போல மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுதே மாநில பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக மாநில புரட்சி தலைவி அம்மா பிறந்த நாளை ஒட்டி அனுசரிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதை அம்மாவுடைய அரசு இருக்கின்றவரை வெற்றிகரமாக செயல்பட்டோம். இன்றைக்கு பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதும் தமிழகத்திலே சிறப்பாக செயல்பட்டது. அம்மா வழியிலே வந்த அம்மாவுடைய அரசும் அதை கடைபிடித்து சட்டமன்றத்திலே மாநில பெண்கள், மாநில குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவிக்கப்பட்டு அதை சிறந்த முறையிலே நாங்கள் செயல்படுத்தினோம். இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் நாள்தோறும் பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கின்றது. இந்த ஆட்சியிலே சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது வேதனை அளிக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை இரும்பு கரம் கொண்டு அடக்கினோம். இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை. அதனால் சிறுமி முதல் மூதாட்டி வரை பாதுகாக்கப்பட்டார்கள். பெண்கள் பாதுகாப்பாக இருந்த மாநிலம் என்ற பெயரை நாம் எடுத்தோம். அண்மை காலமாக பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் இருந்த செய்தி மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கின்றது. எங்கே பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைக்கு பெண்கள் ஆளாவது ஒரு கொடூரமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு ஊடகம் பத்திரிகையிலும் அவ்வப்போது வெளியிடுகின்ற செய்தி, இன்றைக்கு தான் பெற்றெடுத்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த பள்ளியிலே நடைபெறுகின்ற சம்பவங்கள் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கின்றன. வேலியே பயிரை மேய்வதை போல ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் நற்பெயரை களங்கப்படுத்துகிறது. பள்ளியிலே படிக்கின்ற சிறுமிகளுக்கு ஆசிரியர் தான் பாதுகாப்பு என்று பெற்றோர்கள் எண்ணி தங்களுடைய பெற்றெடுத்த குழந்தையை கல்வி கற்பதற்கு பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள். அதை ஆசிரியர் பெருந்தகைகள் எண்ணி பார்த்து செயல்படுத்த வேண்டும். ஒரு சில ஆசிரியர்கள் செய்கிறார்கள், அனைவரும் அல்ல. ஆகவே இந்த அரசு பெண் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கி இனி இக்காலத்தில் சிறுமிகளுக்கு பள்ளியிலே படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு எவ்வித பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகாமல் அவரை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே வேண்டுகோளாக வைக்கின்றேன். இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய பெருநகரம் சென்னை என்று பெயர் பெற்றது. கோயம்புத்தூர் நகரம் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்று நாம் பெயர் பெற்றோம். ஆகவே இன்றைக்கு பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் தொடர்கதையாக இருக்கிறது. இதற்கு அந்த அரசு முற்றுப்புள்ளி வைத்து தகுந்த பாதுகாப்பு சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக, பெண்களுடைய வளர்ச்சிக்காக, பெண்களுடைய பாதுகாப்புக்காக அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. பெண்களின் உரிமையை காத்தவர் இதய தலைவி அம்மா அவர்கள். பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண்களின் பாதுகாப்பு, பெண்களுக்கான சமூக பொருளாதார மேம்பாடு, பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இன்றைக்கு பெண் குழந்தை பிறந்தால் எதிர்காலத்திலே குடும்பம் பாதிக்கப்படும் என்று பிறந்தவுடன் கள்ளிப்பால் கொடுத்து கொடூரமா பெண் குழந்தையை செய்கின்ற அந்த செயலிலிருந்து பெண் குழந்தையை தடுத்த பெருமை இதை நீங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை சாரும். அதற்காக தொட்டில் குழந்தை திட்டத்தை தமிழகத்திலே உருவாக்கி பல பெண் குழந்தையை காப்பாற்றியவர் நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், மகப்பேறு நிதி உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம், பெண்களுக்கான உடல் எடை பரிசோதனை திட்டம், மகளிர் சுயஉதவிக்குழு திட்டம், அம்மா இருசக்கர வாகனம், அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம், பாலூட்டும் தாய்மாருக்கான தனி அறை திட்டம், அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் மற்றும் அம்மா மடிக்கணி திட்டம், உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு 5% இடஒதுக்கீடு, இப்படி பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்த புரட்சித் தலைவி அம்மாவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெண்மணி தந்த விருதுகள் தான் நிறைய பெண்களுக்கு கொடுத்தார்கள். இப்படி பல வகையிலும் பெண்களுக்கு உதவிகரமாக இருந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நேரத்திலே இதே புரட்சித் தலைவி அம்மா பிறந்த நாளிலே நாங்கள் நினைவு கூர்ந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு
இதய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு அம்மா அவருடைய வேடம் அணிந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அனைத்து குழந்தை செல்வங்களுக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பின்னாடி பின்னாடி.